வார்த்தைகளை பூவாய் எங்கள் மீது தூவி சென்ற குமரி மேற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் திரு மைக்கேல் குமார் அவர்களுக்கு நன்றிகள். தமிழே தாயே செம்மொழி என மகுடம் சூட்டி முச்சங்கம் வளர்த்த மொழியாய் உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாய் சிறந்தே பிறந்த உனக்கு என் முதல் வணக்கம். சுட்டெரிக்கும் சூரியனின் உயர் நெருப்பில் வந்துதித்த தலைவன், சுழன்றடிக்கும் சூறாவளியை உழன்றடிக்கும் காவியத்தின் நாயகன், தமிழக வெற்றி கழக வெற்றி தலைவர் thalapathivijay அவர்களின் சொல்லிற்கு இணங்க அன்பு பகரும் அன்னையாய், அரவணைக்கும் தந்தையாய், தமிழக வெற்றி கழகத்தின் ஆணி வேராய், தமிழக வெற்றி கழகத்திற்கு வழிகாட்டுகின்ற பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் வழிகாட்டுதலின்படி சிதறி கிடந்த சில்லறைகளான நம் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்நாளிலே இப்பொதுக்கூடிகைக்கு அழைத்து வந்த தமிழக வெற்றி கழக குமரி மேற்கு மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் திரு எஸ் சபின் அவர்களே, மற்றும் என்றும் எளிமை உணர்வுடன் தோழமையுடன் நம்மை தட்டிக் கொடுத்து வெற்றி வேட்கையை நமக்குள் விதைக்க சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் திரு லயோலாமணி அவர்களே மற்றும் திருமதி கேத்தரின் பாண்டியன் அவர்களே, தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட அணி பேரூராட்சி ஒன்றிய நிர்வாகிகளே மற்றும் இரவு வானின் இள நட்சத்திரங்களாக கூடி வந்திருக்கின்ற பொதுமக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களே, இந்நாளில் இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கின்ற முழுக்கோடு ஊராட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த மாலை வணக்கத்தை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கூறுகின்றது, இந்தியாவில் பிறந்த இந்தியர் அனைவரும் சட்டத்தின் முன் சமம் என்று. ஆகவே தான் மிகப்பெரிய ஜனநாயக நாடான நம்முடைய இந்திய திருநாட்டில் வாழ்கின்ற மக்களை பார்த்து மகாகவி பாரதியார் கூறுகின்றார், எல்லாரும் இந்நாட்டு மன்னர்களே என்று. இன்றைக்கு பொய்யும் புகட்டும் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்றதால் அதே மகாகவி பாரதியார் இளைஞர்களை பார்த்து ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி பூண்ட நெஞ்சினாய் வா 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 என்று அறைகூவல் விடுகின்றார். எதற்கென்று தெரியுமா? இனி ஒரு புதிய விதி செய்வதற்காக.
அன்று மன்னராட்சி நடைபெற்ற முடியாட்சி காலத்தில் குடிகள் பட்ட துன்பங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. குடிகளுடைய கண்ணீரை பன்னீராகவும் இரத்தத்தை சந்தனமாகவும் பூசி மகிழ்ந்தனர் அன்றைய மன்னர்கள். அதற்கு முடிவு கட்டத்தான் மக்களாட்சி என்னும் முறை அமலுக்கு வந்தது. அமெரிக்க அதிபர் ஆபிரகாம் லிங்கன் மக்களாட்சிக்கு விளக்கம் கூறும் பொழுது இவ்விதமாக கூறுகின்றார்: மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று. மக்களாட்சி என்று வரும் பொழுது மன்னர்களை சார்ந்த ஒரு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களும் மாநிலத்தின் முதல்வர்களாக, தேசத்தின் தலைவர்களாக உயர முடியும். மக்களாட்சி விதிமுறைப்படி நாட்டை ஆள வேண்டிய தலைவர்களை மக்களே தேர்ந்தெடுப்பார்கள். அந்த தலைவர் தவறு செய்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு உள்ளாகவோ ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகோ அவர்களை நீக்க வேண்டிய முழு மாண்புடைமை மக்களாட்சிக்கு உண்டு. நம்முடைய கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் கயவர்கள் ஆட்சி செய்வது கூடாத காரியம். இன்று எங்களை அசைக்க முடியாது. நாங்கள் இருபத்தைந்து காண்ட ஆண்டு காலமாக வேரூன்றி நிற்கின்ற ஆலமரம் என்று சொல்லப்படுகின்ற ஆட்சிகள் மக்களாட்சி கிடையாது அன்பர்களே, அது பரம்பரை ஆட்சி. அதை வாரிசு ஆட்சி என்றும் கூட கூறலாம். தாத்தா, அப்பா, மகன், மகள், மருமகள் என்று பலருக்கும் கிடைக்க வேண்டிய அரச பதவி இன்று ஒரே ஒரு குடும்பத்திற்கு மட்டும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. இதான் நாம் எதிர்பார்த்த மக்களாட்சி. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் நமக்கு தேவையா? யோசிக்க நாம் கடமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதைத்தான் கவிஞர் வைரமுத்து சொல்லுகின்றார், சுதந்திர இந்தியா ஐம்பது அடி உயரத்தில், சுதன் அடிமை இந்தியன் ஐநூறு அடி பள்ளத்தில் என்று. இன்று நம்முடைய பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள், பொறுப்புகள் ஒரே ஒரு குடும்பத்திற்கு மட்டும் கிடைக்கப்பட்டு உள்நாட்டிலேயே முதலாளித்துவ அடிமைகளில் நாம் சிக்கிக் கொண்டிருக்கின்றோம். கொடிது கொடிது வறுமை கொடிது என்றார் அன்றைக்கு ஔவை பிராட்டி. கொடிய வறுமை வருகிறதற்கு காரணம் வேலை இல்லா திண்டாட்டம். இன்றைய படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் மன உளைச்சலுக்குள்ளாகி தாறுமாறாக அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய அரசு அதில் கவனம் செலுத்தவில்லை என்று அடித்து கூறலாம். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் கடந்த பதினான்காம் தேதி நடந்த T N P S C group four exam. Group four தேர்வு என்பது பத்தாம் வகுப்பு தரத்திற்கு கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் வரக்கூடிய ஒரு எக்ஸாம். அந்த எக்ஸாம் எழுதி வெற்றி பெற்றவர்களுக்கு பெரிய அளவு சம்பளத்துடன் கூடிய வேலை ஒன்றும் கிடைக்காதுதான். ஆனால் அரை அணை என்றாலும் அரசாங்க காசு, கால் அணா என்றாலும் கவர்மெண்ட் காசு என்று சொல்லி ஒரு அரசாங்க வேலைக்கு ஆசைப்பட்டு நம்முடைய சமூகத்தை சார்ந்த, நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த பெரும்பான்மையான படித்தவர்கள் அந்த தேர்வை எழுதுகின்றார்கள். கடந்த நாளில் நடைபெற்ற அந்த தேர்தலில் மிக பெரிய முறைகேடு நடந்துவிட்டது. ஆம் அன்பானவர்களே, தமிழ் வழி படித்த மாணவர்களுக்கு தமிழிற்கு முன்னுரிமை கொடுக்கிறோம் என்று பகிரங்கமாக வெளிப்படையாக பொய்யை சொல்லிவிட்டு அந்த வினாத்தாளில் கேட்கப்பட்டிருந்த தமிழ் கேள்விகளை குறி வைத்து அந்த கஷ்டமாக கேட்டிருந்தார்கள். பத்தாம் வகுப்பிற்கு வகுப்பு தரத்திற்கு கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் பல்கலைக்கழக தரத்தை மிஞ்சி இருந்தது. அன்பானவர்களே, நாம் அனைவரும் தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஓலக்கம் என்ற சொல்லை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஓலக்கம் படித்தவர்கள் அநேகர் இருக்கலாம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்ல வந்த ஒரு கொஸ்டின் இது. ஓலை சுவடியில் இடம்பெற்றிருந்த கேள்வி இது என்று படித்தவர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள். அன்பர்களே, தேர்வெழுத வந்தது தொல்காப்பியரோ வள்ளுவரோ கிடையாது. பத்தாம் வகுப்பு தரத்திற்கு படித்த மாணவர்கள் வேண்டும் என்றே அரசு வேலை கொடுக்க கூடாது என்ற சூழ்ச்சியுடன் இந்த மாதிரியான வினாக்களை எடுத்திருக்கின்றார்கள். இனி பொது அறிவில் கேட்கப்பட்ட மற்றொரு கேள்வி, விடியல் பயண திட்டம் தமிழகத்தில் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வில் அரசியல் தேவையா அன்பானவர்களே? இதுதான் இன்றைய நம்முடைய தமிழக அரசின் நிலைமை. அதை அதை விட மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம் என்னவென்றால், குரூப் போர் எக்ஸாம் நடந்தது பதினான்காம் தேதி. பல முறைகேடுகள் வந்த பொழுதிலும் இதை குறித்த விளக்கத்தை எதுவும் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் வழங்கவில்லை. மாறாக பதினேழாம் தேதி முற்பகல் ஆர் சந்திரசேகர் என்பவரை டிஎன்பிஎஸ்சி புதிய தேர்தல் ஆணையராக தமிழக அரசு நியமித்துள்ளது. இதிலிருந்தே அங்கு நடைபெற்ற சூதாட்டத்தை புரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? வேலை கொடுக்க வேண்டாம், தமிழக மக்களை வளர்க்க வேண்டாம் என்ற ஒரு குறிக்கோளுடன் அவர்கள் இங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தேவையில்லாமல் மகளிர் விடியல் பயணம் என்றும் மகளிர் உரிமை தொகை என்றும் பிற நாட்டிடம் கையேந்தி கடன் வாங்கி நம்முடைய நாட்டிற்கு செலவழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே ரூபாயை வீட்டிற்கு ஒரு அரசாங்க வேலை என்று கொடுத்தால் நம் மக்களும் வளருவார்கள், தமிழகமும் வளரும்.
ஆனால் அதை செய்ய இன்றைய அரசு தவறிவிடுகின்றது. இன்னும் அன்பர்களே, இப்போ டிஆர்பிக்கு போட்டிருக்காங்க, எக்ஸாமுக்காக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியருக்கான இடம் இருபதினாயிரத்திற்கும் மேற்பட்டு காலியாக இருக்கின்றது. இருபதினாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்களை வைத்துவிட்டு அறிக்கையில் போட்டிருக்கின்றது வெறும் இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு இடங்கள் நிரப்பப்படும் என்று. இதன் மூலமாக நம்முடைய மாணவர்களின் கல்வி தரமும் ஆசிரியர்கள் பற்றாக்குறையும் ஏற்படுகின்றது. நான்கரை ஆண்டுகளாக ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த மடி கணினி திட்டம் இப்பொழுது அமலுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதற்காக இருபதினாயிரம் கோடியை ஒதுக்கி இன்னும் இருபது லட்சம் மாணவர்கள் இரண்டு ஆண்டுகளில் பலன் அடைவார்கள் என்று வேறு கூறுகின்றார்கள். திமுக ஆட்சி இருக்க போகிறது இனி வெறும் எட்டே மாதங்கள் தான். அதிலேயே இந்த திட்டம் என்பது நடைபெற முடியாது, சாத்தியமற்ற ஒன்று என்றும் அடித்து கூறலாம். அன்பர்களே, இவ்வாறாக தமிழக மக்கள் படும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் பார்த்தார் ஒரு தலைவர். தமிழ்நாட்டில் உள்ள வளங்களை எல்லாம் கொள்ளையடித்து தமிழகத்தை பாலைவனமாக மாற்றி வறட்சி வறள செய்திருக்கின்ற இந்த அவல நிலையை பார்த்து வேநீர் காலத்து மழையாய் வந்து உதித்தவர் தான் நமது தமிழக வெற்றி கழக வெற்றி தலைவர் தளபதி அவர்கள். பெரும் தலைவர் காமராசரை கொள்கை தலைவராக வைத்திருக்கின்றார். பெரும் தலைவர் காமராசரின் ஆட்சி காலம் ஒன்பது ஆண்டு காலம் தமிழகத்தில் பொற்காலமாக இருந்தது. அவர் கல்வித்துறையில், தொழில்துறையில் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்து படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுத்து கல்வி நிலையை முன்னேற்றம் அடைய செய்தார். அவரை கொள்கை தலைவராக கொண்டிருக்கின்ற நமது தமிழக வெற்றி கழகமும் தொழிலிற்கும் படிப்பிற்கும் முக்கியத்துவம் அளிக்கும். ஆகவே வேற்று கபட நாடகம் காட்டுகின்ற திமுக வெற்று மாடல் அரசாட்சியை மாற்றி, பரம்பரை அரசியலை மாற்றி, வாரிசுரிமை அரசியலை மாற்றி, கடை கோடி தொண்டனையும் மேடையில் பேச வைத்து தலைவனாக்குகின்ற தமிழக வெற்றி கழக வெற்றி தலைவர் தளபதி அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் ஆக மாற்ற வேண்டும் என்று ஒரே ஒரு கோரிக்கையை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.